ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் சேர்மாதேவி தாலுகா, சேர்மாதேவிக்கு மிக அருகாமையில், அதாவது திருநெல்வேலியிலேருந்து தென்காசி போகக்கூடிய மாநில நெடுஞ்சாலை சேர்மாதேவி ரோட்டில் புதுக்குடி பக்கம்தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. மொத்தம் இதில் ஐம்பத்தி எட்டு ஏக்கர் இருக்குங்க. நாலு பக்கமும் பாருங்கள், நல்ல மின்சார வேலி. ஃப்ரண்டேஜ் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, நல்ல நாற்பது அடி பாதை ஃப்ரண்டேஜ். நாலு பக்கம் நல்லா வேலி போட்டிருக்காங்க. பார்த்தீங்களா கேட்டு பார்த்தீங்களா, நல்ல வலிமையான கேட்டு. இது சோலார் பவர் வந்து சோலார் வேலியும் போட்டிருக்காங்க, முள் வேலியும் போட்டிருக்காங்க, ரெண்டு வேலியுமாக போட்டிருக்காங்க. மண் பார்த்தீங்கன்னா நல்ல செம்மண்ணுங்க. நல்ல மண் வந்து நல்லா இருக்கும், நல்ல செம்மண். உள்ளே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு தென்னை மரம் இருக்குது, நெல்லி மரம், நாவல், கொய்யா மரம், எலுமிச்சை. தென்னை வந்து சுமாராக ஒரு ரெண்டாயிரம் தென்னை கிட்ட வரோம் அப்படின்னு சொல்லுவாங்க. கம்ப்ளீட் லேண்டு முழுவதுமாக சொட்டு நீர் போட்டிருக்காங்க. ப்ரெஷர், அதாவது கம்ப்ளீட் வந்து எல்லா இடமும் ஐம்பத்தி எட்டு ஏக்கரும் உங்களுக்கு நல்லா ப்ரெஷரில் போகக்கூடிய தகுந்தபடியாக அரேஞ்ச்மெண்ட் நல்லா பண்ணியிருக்காங்க. பாருங்கள், மண்ணை பாருங்கள். இந்த தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக என்னென்னா இவங்க வந்து இந்த யூரியா இந்த மாதிரி மற்ற மருந்துகள் வந்து அவங்க பயன்படுத்துறதில்லை. கம்ப்ளீட் ஆர்கானிக். ஆர்கானிக்கில் இவங்க போகிறதுனால இவங்களுடைய சில விஷயங்கள் வந்து, அதாவது ஓர் ஆர்கானிக்கில் போகிறதா இருந்தால் கம்ப்ளீட் நல்ல பராமரிப்பு ஆர்கானிக்லேயே இருக்கணும். அந்த மாதிரி போகலைன்னா கண்டிப்பாக அதில் வந்து உங்களுக்கு பலன் வந்து ரொம்ப கிடையாது. ஆர்கானிக்னு சொல்லி யூரியா இந்த மாதிரி நல்ல உரங்களை பயன்படுத்தாமல் அப்படியே விட்டுட்டு இருந்தால் நோய்கள் ஏதாவது சின்ன நோய்கள் வந்தால் கண்டிப்பாக நம்ம மருந்து வைக்கணும். இவங்க அதெல்லாம் வைக்கிறது இல்லை. இதனால் சில காரியங்கள், அதாவது தென்னையில் சரியான காய்ப்பு இருக்காது. பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளம் அடிச்சு பார்த்தீங்களா தென்னையில் இந்த மாதிரி அடிச்சு விட்ருவாங்க. வேறு நம்ம கெமிக்கல் மிக்ஸ் ஆன எந்த மருந்துகளுமே அவங்க யூஸ் பண்ணுறது இல்லை. ஸோ இந்த மாதிரிப்பட்ட பிரச்சனைகள் வந்து இவங்க வந்து இது பண்ணுவாங்க. வேறு ஒன்றும் இல்லை. நல்லா இது விவசாய விவசாயம் பண்ணக்கூடிய எக்ஸ்ட்ரா திங்ஸ்லாம் நிறைய இருக்குது. டிராக்டரு, புல் கட் பண்ணக்கூடியது, அது போக வந்து உங்களுக்கு லேபர் இருக்கக்கூடியது, எல்லா வசதியும் நல்லா இருக்குது. ரோடு மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கிலோமீட்டர் ஸ்டேட் ஹைவேலேருந்து, பஸ் ரோட்லேருந்து அஞ்சூறு மீட்டர் தான். திருநெல்வேலியிலேருந்து பார்க்கும்போது இருபத்தஞ்சி கிலோமீட்டர்.
நல்ல பக்கத்தில் கொஞ்சம் டிஸ்டன்ஸில் வந்து வீடுகள்லாம் இருக்குங்க. நிறைய உள்ள மா மாட்டு பண்ணைக்கான கட்டடம் இருக்குது. நீங்கள் பார்க்குறீங்க எவ்வளவு கட்டடங்கள் நம்ம காணிச்சிட்டே இருக்கேன். அப்புறம் முன்னால் வந்து நல்ல சிஸ்டமேட்டிக்காக கொண்டு போகும்போது அங்கங்கே ஸ்பீக்கர்லாம் வச்சு லேபர்ஸ்களுக்கு ஏதாவது அனௌன்ஸ்மெண்ட் பண்ணணும், கூப்பிடணும் அப்படின்னா மைக்லேயே கூப்பிட்றாங்க. அந்த மாதிரிலாம் முன்னால் இருந்திருக்கு. இப்போ எல்லாமே அதை யூஸ் இல்லாமல் அப்படி இருக்குது. அடிபம்பு போர்கள் இருக்குது. கிணறு வந்து நாலு கிணறு இருக்குங்க. மற்றபடி உங்களுக்கு வந்து இபி சர்வீஸும் அதே போல் வந்து நாலு, மற்றபடி எக்ஸ்ட்ரா சர்வீஸ்கள் நிறைய இருக்குது. இப்படி பலதரப்பட்ட சர்வீஸுகள் உள்ளுக்கு வச்சுருக்காங்க. விலை பார்த்திங்கன்னா வந்து நியாயமாக தான் கேட்காங்க. முன்னாலெல்லாம் வந்து ரொம்ப கேட்டாங்க. இப்போ இது தோட்டமாக இருக்கிறதுனால பார்த்தீங்களா, கட்டடம் பார்த்தீங்களா உள்ளுக்கு எவ்வளவு கட்டடங்கள் இருக்குன்னு. இது தோட்டமாக வந்து இது இருக்கிறதுனால அவங்க ஏக்கருக்கு வந்து இருபத்தெட்டு லட்சம் ரூபா கேட்காங்க. சென்ட்டுக்கு இருபத்தெட்டாயிரம் ரூபா. ஸோ இதை பேசிக்கலாம், அதனால ஒன்றும் இல்லை, நம்ம பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது தான். தென்னை நிறைய இருக்குது. அங்கே அங்கே மற்றபடி பார்த்தீங்களா பெரிய பெரிய மரங்கள். தண்ணி வந்து நல்ல ம தண்ணிங்க. ஏன்னா மலையினுடைய ஒரு சைடு அடிவாரனால வந்து உங்களுக்கு நீரோட்டம். இந்த லேண்டோட பின்பகுதியிலையும் வாசல் இருக்குது, அங்கே ஒரு கால்வாய் போகுது. அதனால தண்ணி பார்த்தீங்கன்னா பார்த்தீங்களா தண்ணி எப்படி இருக்குன்னு, நல்ல தண்ணி. தண்ணி பார்த்தீங்கன்னா குளிக்கக்கூடிய குடிக்கக்கூடிய அளவில் ரொம்ப தெளிவாக இருக்குது தண்ணி. அந்த அளவுக்கு நல்ல இதாக இருக்குது. கையெழுத்து வந்து அவங்க வந்து ரெண்டு பேர் பார்ட்னரில் தான் ரெண்டு கையெழுத்தோடி முடிஞ்சிடும். லேபர் ரூமெல்லாம் தனியாக கட்டியிருக்காங்க. நிறைய பில்டிங்ஸ்களுக்கு வந்து அதாவது முன்னால் ஃபார்ம் வைக்கக்கூடிய அளவில் இருந்த நேரத்தில் அவங்க ஃபவுண்டேஷன் போட்டு பில்லர்லாம் தூக்கி அந்த மாதிரியெல்லாம் இருக்குது. நல்ல அரேஞ்ச்மெண்ட்டுங்க. மண்ணு தான் பெஸ்ட்டு. இதை எடுத்து ஒருத்தங்க செய்வாங்க. இப்போ அவங்க வந்து கேட்குற விலையை வந்து நாம் வந்து பர்மனெண்ட் விலை ஒன்றும் கிடையாது, நம்ம பேசி குறைக்கலாம். ஸோ இதை எடுத்து இன்னொருத்தங்க நடத்துதா இருந்தால் நல்ல முறையில் இருக்காங்க. இதை இதை மட்டும் எடுத்து இன்னொருத்தங்க நடத்துதா இருந்தால் இது இந்த தோட்டத்தோட இதே வேறு இதில் மாறிடும். ஸோ உங்களுக்கு வந்து உள்ளுக்குள்ளே வந்து ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா வந்து எல்லாம் இருக்குது. அதாவது தென்னை, எலுமிச்சி, நெல்லி, நாவல் நாவல், கொய்யா எல்லாம் வச்சுருக்காங்க. பராமரிப்பு இல்லை. இப்போ தான் இது இந்த வாழைக்கு அவங்க லீஸு கொடுத்துருக்காங்க. லீஸுக்கு மட்டுமே ஒரு வாழைக்கு வந்து முப்பது ரூபா வாங்குறதாக சொல்கிறாங்க. ஒரு வாழைக்கு முப்பது ரூபா. அதில் இப்போ அவங்களுக்கு ஒவ்வொரு இதுக்கும் பார்த்தீங்கன்னா பல லட்ச ரூபா, பல லட்சம். ஸோ ஒரு ஏக்கரில் எத்தனை வாழை வைக்கலாம்? ஐம்பத்தெட்டு ஏக்கர் இருக்குது. ஐம்பத்தெட்டு ஏக்கரில் வந்து பாதி உங்களுக்கு வந்து இவங்க பாதி இல்லை, ஒரு நாற்பது பர்சன்ட் இவங்க பயன்படுத்தினாலும் அறுபது பர்சன்ட் வந்து இவங்களுக்கு வந்து லீஸ் தான் கொடுத்துருங்க. பார்த்தீங்களா, கார் வெளியே போடியது அப்படியே இது பக்கத்தில் வந்து வீடுகள் இருக்குது. அப்படியே கார் வந்து மெயின் ரோட்டில் போய் ஜாயிண்ட் ஆகுது. ஸோ உங்களுக்கு தேவையானால் நீங்கள் இதை கால் பண்ணுங்கள், இடத்த கொண்டு காணிக்கிறோம். விலையை வந்து நம்ம பேசிக்கலாம். ஏன்னா விலை வந்து நம்ம நம்மளும் அவங்க நம்ம நம்ம பார்த்துட்டு நம்ம விலை வைக்கலாம். Okay, thank you.